திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே பணியாய் ஏற்றும் கயமாமுகனை செருவில் தொடும் தனியானை
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் ஆலம் போல் எழு திருவேற்காடு தலத்தில் பாடியிருக்காரு. ஆ வரிசையிலே பார்த்துக்கிட்டு வரோம் இந்த பாடல்கள்லாம்.
நூற்றி முப்பத்தாறு ஆறாவது
நூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா நம்மளை மாதிரி தெரியாதவங்களும் திருப்புகழை பாடணும், படிக்கணும், முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும். கமெண்ட் பண்ணுறவங்களும் கமெண்ட் பண்ணாமல் பார்க்குறவங்களும் எங்களுக்கு மென்மேலும் நல்ல ஆதரவு கொடுத்து இந்த சேனல் கன்னிகாபாரதி சேனல் இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபரையும் வியூவர்ஸையும் பார்க்கணும்.
மேன்மேலும் சேரணும். வீவாசம்
அதனால் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் எவ்வளவோ தூரம் போக வேண்டியது இருக்குது. இப்போ தான் நம்ம விரலையே அதில் வச்ச மாதிரி, கால் விரலையே இப்போ தான் வச்ச மாதிரி இருக்குது. இன்னும் தொண்ணூறாயிரம், இன்னும் பத்தாயிரத்துக்கே போகல, இருந்தாலும் தொண்ணூத்தோராயிரத்துக்கு இன்னும் நான் பாடு பண்ணோம். இன்னும் எவ்வளோ காலம் ஆகுமோ? அப்போ தான் இதில் நீடித்து இருக்க முடியும். ஏன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க. இந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் தெரியாதவங்களும் பார்க்கணும், பார்த்து பயனடையணும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஆலம்போல் எழு நீலம் மேல் அங்கு ஆய்வரி கோலமாலம் போர் செய்யும் மாய விழியாலே. ஆரம்போல் தொடை சால ஆளும் கோபுர ஆர ஆடம்பர் புவிநேய முளையாலே. சாலம் தாழ்வுறும் மாலையேல் அங்கு ஓர் பிடியாய வேலங்கு ஆதுடி நீப இடையாலே. சாரம் சார்விலனாய் அநேகம் காயமன் மிரு காலம்தான் ஒழிவு ஏது உரையாயோ.
பால் அம்பால் மனம் நாறு காலங்கே ஈரிலாத மாது அம்பா தரு சேயே வயலூரா. பாடம்பு ஆர்த்திரி சுழநீடு அந்தக அறவீர பாசம் தா திருமாலின் மருகோனே. வேல் அம்பு ஆர்புற மாதுமேல் உம்பார் தரு மாதும் வீறு அங்கே இரு பாலும் உற வீறு. வேத அந்தா அபிராமநாத அந்தா அருள் பாவும் வேலங்காடு உரை சீல பெருமாளே. அருள் பாவு வேலங்காடு உரை சீல பெருமாளே. இப்ப இந்த பாடலுக்கான சொல் விளக்கம் பார்ப்போம். ஆலம் போல் எழு நீளம் மேல் அங்கு ஆய்வரி கோலம் மாலம் போர் செய்யும் மாய விழியாலே. ஆலகால விஷத்தைப் போல் எழுந்து நீலோற்பல மலருக்கும் மேலானதாக அங்கு அமர்ந்து ரேகைகள் கொண்டு அழகு வாய்ந்து கண்டோர் இறந்து போகும்படி சண்டை செய்ய வல்ல மாயம் நிறைந்த கண்களாலே. ஆரம்பால் தொடை சால ஆளும் கோபுர ஆரம் ஆடம்பர் குவிநேய முளையாலே. முத்தாரம் தம்மேல் மாலையாக மிகவும் அசைகின்ற கோபுரம் போல் எழுந்து ஆடம்பரமாக குவிந்துள்ள அன்புக்கு இடமான மார்பகங்களாலே. சாலம் தாழ்வுறும் மாலையேல் அங்கு ஓர் பிடியாய வேல் அங்கு ஆர்துடி நீப இடையாலே. மிகவும் இளைத்திருப்பதும் ஆசை தர கூடியதாக பொருந்தி அங்கு ஓர் பிடி அளவு இருப்பதும் விருப்பத்துக்கு அங்கு இடமாய் நிறைந்ததும் உடுக்கை போன்றதுமான இடுப்பாலே. சாரம் சார்விலானாய் அநேகம் காய் யமன் மீறு காலம்தான் ஒழிவு ஏது உரையாயோ. என்னை என்னை வாழ விடாமல் செய்யும் விலை மாதரை விட்டு வேறு புகலிடம் இல்லாதவனாய் இருக்கும் எனக்கு நிறைய பிறப்புகளில் என் உயிரை கவர்ந்து சென்ற யமன் என்னை அதிகாரம் செய்து வென்று செல்லும் காலம்தான் நீங்குதல் என்றைக்கு என சொல்ல மாட்டாயோ.
என் உயிரை கவர்ந்து சென்ற யமன் என்னை அதிகாரம் என்று செல்லும் காலம் தான் நீங்குதல் என்றைக்கு
என்னை விடாம இந்த கர்ம வேண தொடர்ந்துக்கிட்டே இருக்கே, நான் இப்படியெல்லாம் கெடுபாதையில் போகிறேனே, அந்த தொல்லையெல்லாம் விட்டு ஒழிஞ்சி புகலிடம் இல்லாதவனாய் இருக்கும் எனக்கு நிறைய பிறப்புகளில் என்னுடைய என் உயிரை யமன் பிடிச்சிக்கின்னு போய் பிடிச்சிக்கின்னு போய் இப்படியே பண்ணுகிறாரே, அந்த அதிகாரம் செய்து வென்று செல்லும் காலம்தான் நீங்குதல் என்றைக்கு. எப்போ தான் எனக்கு விடிவு காலம் வருமா? நான் செத்து மறுபடியும் பிறந்து இப்படியே யமன் பிடிச்சிக்கின்னு போகிறதும் வந்து பிறக்கிறதுமா இருக்கிறனே, அதை எனக்கு செல்லும் காலம்தான் நீங்குதல் என்றைக்கு என சொல்ல மாட்டாயா அப்படின்னு.
என்றைக்கு சொல்ல மாட்டாயோ.
பாலம்பால் மனம் நாறு காலங்கே ஈரிலாத மாது அம்பா தருசேயே வயலூராம்.
மாது
பூமியின் இடமெல்லாம் கடல் நீரால் சேர்க்கை தோன்றுகால் பிரளய காலத்தில் அப்போதும் அழிவில்லாத தேவி அம்பிகை பெற்ற குழந்தையே வயலூரில் குடிகொண்டுள்ள தெய்வமே.
தெய்வமே.
பாடம்பு ஆர்த்திரி சூழ நீடு அந்தக அற வீர பாசம் தா திருமாலின் மருகோனே.
பெருமாளின் மருகோனே.
பெருமை வாய்ந்த அம்பு போல
பெருவாய்ந்த அன்பு கூர்மை கூர்மை வாய்ந்த
கூர்மை வாய்ந்த முத்தலை சூளத்தால் மேம்பட்டு நின்ற
தலை அந்தகாசூரனை
அந்தகாசூரனை வருத்தின வீரனாகிய சிவன் மீது அன்பை பொழியும் திருமாலின் மருகனே.
திருமாலின் மருகனே.
அந்தகாசூரன் அந்த பெருமை வாய்ந்த அம்பு போல கூர்மை வாய்ந்த முத்தலை சூளத்தால் மேம்பட்டு நின்ற அந்த அந்தகாசூரனை அழிச்சவர் வருத்தின வீரனாகிய சிவன் மீது அன்பை பொழியும் திருமாலின் மருகனே.
தலை சூலத்தால் சிவனை மீது அன்பு மொழியார்.
இதனால தான் முருகன் சீக்கிரம் வருவார், எந்த விதமான தீவினையும் வராது. ஆகையினால பெருமை வாய்ந்த அம்பு போல கூர்மை வாய்ந்த முத்தலை சூளத்தால் மேம்பட்டு நின்ற அந்தகாசூரனை வருத்தின வீரனாகிய சிவன் மீது அன்பை பொழியும் திருமாலின் மருமகன் மருகனே அப்படின்றார். வேலம்பு ஆர்குர மாது மேல் உம்பார் தருமாதும் வேறு அங்கே இருபாலும் உறவீரு.
வேல் போலவும் அம்பு போலவும் உள்ள கண்களை கொண்ட புறப்பெண்ணாகிய வள்ளியும் தேவர்கள் வளர்த்த தேவயானை அன்பையும் தேவயானை அம்மையும் பெருமிதத்துடன் அங்கே இரண்டு புறமும் பொருந்த விளங்க வேத அந்தா அபிராமநாத அந்தா, வேதத்தின் முடிவில் இருப்பவனே, அழகான ஒளியின் முடிவில் இருப்பவனே. அருள் பாவு வேலங்காடுரை சீல பெருமாளே. திருவருளை பரப்பும் திருவேற்காட்டில் வீற்றிருக்கும் தூயவனே பெருமாளே.
பெருமாளே.
பாருங்க, எவ்வளவு ஒரு அருமையான பாடலை பாடியிருக்கார் பாருங்க. முருகான்னு ஒரு தடவை சொல்றதுக்கு நம்மளுக்கு வாய் நோவுது. எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்காரு பாருங்க, எப்படி பாடியிருக்காரு அருணகிரிநாதர். ஆகையினால தான் திருப்புகழை பாடுங்க. திருப்புகழை பாடினா நீங்கள் யாரையும் கூப்பிட வேண்டியதில்லை, திருப்புகழே எல்லாரையும் கூப்பிட்டுறாரு. நீங்கள் அப்படி நெய்வேத்தியம் எடுத்து வச்சுக்கின்னு வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழை பாடினா போகிறோம். நம்மளுடைய துன்பம் துயரங்களை எல்லாம் வீணான மன உளைச்சலுக்கு ஆளாகி தீய வழியில் போகிறவங்கெல்லாம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து சிவபெருமானுடைய திருவருளும் பெருமாளுடைய பே அருளும் நம்ம
தேவேந்திர முருகனுடைய
அம்பாளுடைய அனுகிரகமும் முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுக்கு நம்ம அருணகிரிநாதராகிய குருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக வேணும். அந்த அருணகிரிநாதர் பாடி அருளி செய்த திருப்புகழை அருமையாக பாடுங்க. தானந்தா தனதானா தானந்தா தனதானா தானந்தா தனதானா தனதானா. ஆலம்போலெழு நீல மேலங்காய் வரி கோல மாலம்போர் செய்யுமாய விழியாலே ஆரம்பால் தொடைசால ஆளுங்கோ புறவார ஆடம்பார் குவினேய முளையாலே சாலந்தாழ் உருமால ஏலங்கோர் பிடியாய வேலங்கார் துடிநீப இடையாலே சாரஞ்சார் விலனாய நேகங்கா யமன் மீறு காலந்தானொழிவேது உரையாயோ பாலம்பால் மணநாறு காலங்கே இரிலாத மாதம்பா தருசேய
வயலும்
வயலூரா பாலம்பால் மணநாறு காலங்கே இரிலாத மாதம்பா தருசேய வயலூரா பாடம்பா திரிசூல நீடந்தா கரவீர பாசந்தா திருமாலின் மருகோனே வேலம்பார் குறமாது மேலும் பார்க்கு தருமாதும் வீரங்கே இருபாலு முறவீறு வேதந்தாவபிராம நாதந்தாவருள் பாவு வேலங்காடுரை சீல பெருமாளே வேலங்காடுரை சீல பெருமாளே.
வயலும் மறு வேல்
அருமையான திருப்புகழை திருவேற்காடு தலத்தில் அன்னை ஆதிபராசக்தி அவருடைய அருள் அங்கே பாடியிருக்காரு அருணகிரிநாதர். அந்த வேற்காடு வாழ்ந்திருக்கும் அன்னையும் வேண்டி இந்த திருப்புகழை பாடுங்க. முருகப்பெருமான் வேகமாக வந்து நம்மளுடைய வேதனையெல்லாம் தீர்க்கக்கூடியவர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய் உயிராய் கதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வாய் அருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.